Welcome to Razan's World. Fun songs, happy stories and colorful adventures just for you. ஒரு பெரிய குளத்துல நிறைய மீன்கள் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் குளத்தில் தண்ணி குறைய ஆரம்பிச்சது. மீன்கள் பதட்டத்தில் இருந்தாங்க. மீன்கள் பேசிக்கொண்டது, இப்படி தண்ணி குறையுதே, நாம எங்கே போறது? ஏதாவது செய்யணும். அப்போது வானத்திலிருந்து ஒரு கொக்கு வந்து நிலத்திலிறங்கிறது. கொக்கு மீன்களிடம் சொன்னது, ஐயோ, உங்கள் நிலை ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒரு பெரிய குளத்துக்கு மீன்களை எடுத்துச் செல்ல முடியுமே? மீன் கேட்டது, உண்மையா? நீ நல்லவன் மாதிரி தெரியற. அந்த கொக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மீனை எடுத்து பறந்தது. இதை பார்த்த தவளைக்கு கொக்கின் மீது சந்தேகம் வருகிறது. தவளை சொன்னது, இந்த கொக்கு எங்கே கொண்டு போயிடுறதுன்னு எனக்கு தெரியணும். அவளோடு போன போது கீழே ஒரு பாறை மீது முந்தைய மீன்களின் எலும்புகள் கிடந்தது. அதனை பார்த்த தவளை அதிர்ச்சியானது. ஐயையோ, இது நம்ம சக மீன்களின் எலும்பு. கொக்கு வஞ்சகன். தவளை இதனை பாம்பிடம் கூறியது. உடனே பாம்பு கொக்கை தன்னோட வாலால் அடித்து தள்ளியது. தவளையும் பாம்பும் மீண்டும் குளத்துக்கு வந்து மீன்களிடம் நடந்ததை சொன்னார்கள். நம்பிக்கை கொடுக்கும் ஒவ்வொருவரும் நல்லவங்க அல்ல. யாரையும் நேரில் தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்பணும். அந்த நாள் முதல் மீன்கள் யாரையும் எளிதில் நம்பாம பழகினாங்க. நம்பிக்கைக்கு முன்னால் சிந்திக்க வேண்டும். அடுத்த நாள் மழை பெய்தது. வற்றிய குளம் நிரம்பின. மீன்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.